That there will be no income tax payable up to income of 12 lakh rupees.
மாதம் 1 லட்சம் ரூபாய் ஊதியம் பெறுபவர்கள் இனி வருமான வரி செலுத்த தேவையில்லை. பட்டியல், பழங்குடி, பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை சேர்ந்த பெண்களுக்கு கடனுதவி, ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு வரிச்சலுகை என பல்வேறு அம்சங்களுடன் 2025-26ஆம் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்திருக்கிறார். பட்ஜெட்டில் கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சங்கள் என்னென்ன? நாடு முழுவதும் பட்ஜெட் மீதிருந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்திருக்கிறதா நரேந்திர மோடி அரசு? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம்.
I present the budget for 25-26.
முதலாவதாக நடுத்தர வர்க்கத்தினரால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட வருமான வரி உச்சவரம்பு ரூபாய் 7 லட்சத்திலிருந்து 12 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது வருடம் 12 லட்சம் வருமானம் பெறுபவர்களுக்கு இனி வருமான வரி கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் வளர்ச்சிக்கு நடுத்தர மக்களின் பங்கு முக்கியமானது என்றும் அதை கருத்தில் கொண்டு வெவ்வேறு காலகட்டங்களில் நடுத்தர வர்க்கத்தினர் மீதான வருமான வரிச்சுமை குறைக்கப்பட்டுள்ளதாகவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் புதிய வருமான வரி மசோதா அடுத்த வாரம் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டுள்ளார். தொழில்துறை வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நோக்கில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு நிதியுதவி வழங்கும் திட்டத்தில் அரசின் பங்காக வழங்கப்படும் ரூபாய் 10,000 கோடியுடன் கூடுதலாக 10,000 கோடி ஒதுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு முதன்முறையாக ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்கும் 5 லட்சம் பெண்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினரை ஊக்குவிக்கும் வகையில் புதிய திட்டம் தொடங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
For 5 lakh women, scheduled castes and scheduled tribes, first-time entrepreneurs.
வரும் கல்வியாண்டில் மருத்துவ படிப்புக்கு 10,000 இடங்கள் கூடுதலாக உருவாக்கப்படும் என தெரிவித்துள்ள நிர்மலா சீதாராமன், அடுத்த 5 ஆண்டுகளில் மருத்துவ படிப்பில் 75,000 இடங்களை கூடுதலாக உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்துள்ளார். அதோடு IIT Patna விரிவுபடுத்தப்படும் என்றும் 2024ஆம் ஆண்டிற்கு பிறகு அமைக்கப்பட்ட 5 IITகளில் கூடுதல் உள்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு மாணவர் சேர்க்கை எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் எனவும் கூறியுள்ளார்.
Kisan credit cards facilitate short-term loans.
Kisan கடன் அட்டை மூலம் விவசாயிகள் கடன் பெறும் தொகையின் அளவு ரூபாய் 3 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. கூடுதலாக உணவுத்துறையில் தன்னிறைவு அடைவதற்கு பிரதான் மந்திரி தன்தானியா திட்டத்தின் கீழ் வேளாண் துறையில் 100 மாவட்டங்களை ஊக்குவித்தல், அதிக விளைச்சல் தரும் விதைகளுக்கென புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்துதல், பீகாரில் மக்கானா வாரியம் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு முன்னெடுப்புகளையும் மேற்கொள்ளவிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
36 life-saving drugs.
உயிர்காக்கும் மருந்துகள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புற்றுநோய் உள்ளிட்ட தீவிரமான நோய்களுக்கான மருந்துகளுக்கான சுங்கவரி குறைக்கப்படும் என்றும் 6 உயிர்காக்கும் மருந்துகள் மற்றும் புற்றுநோய் தொடர்பான 36 மருந்துகளுக்கு வரி விலக்கு அளிக்கப்படும் என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
இந்த அறிவிப்புகள் போக வீட்டு வாடகைக்கான TDS பிடித்தத்துக்கான வருடாந்திர வரம்பு 2.4 லட்சத்திலிருந்து 6 லட்சமாக உயர்த்துவது, மூத்த குடிமக்களுக்கான வருமான வரி கழிவு 50,000-இலிருந்து 1 லட்சமாக உயர்த்துவது, தெருவோர கடை வைத்திருப்பவர்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவுவதற்கென்று 30,000 ரூபாய் வரை கடன் பெறும் வகையில் கடன் அட்டை வழங்கப்பட்டு UPI-யுடன் இணைப்பது என்பன உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
Of online platforms provide great dynamism to the new age services economy.
உண்மையில் இந்த பட்ஜெட் நடுத்தர மக்களின் சுமையை குறைக்க உதவுமா?
லாஸ்ட் ஃபியூ பட்ஜெட்ஸாக பர்டிகுலர்லி இந்த பட்ஜெட்ல வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மெஷர்ஸ் பர்டிகுலர் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அது அவங்க டேக்லைன் கொடுத்துருக்க மாதிரி 4 ஜாதிகளுக்கு நாங்கள் இன்னும் மெயினாக இது ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஒன்று ஏழைகள், ரெண்டாவது பெண்கள், மூன்றாவது யூத்து, நான்காவது விவசாயிகள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது மாதிரி இப்போ அந்த ஏரியாவில், அதாவது லார்ஜ் கார்பரேஷன்ஸை விட்டுட்டு, பணக்காரர்களை விட்டுட்டு ஏழை எளிய மக்கள், சாதாரண மக்கள், ஒரு சாமானியனை ஃபோக்கஸ் பண்ணி இன்னைக்கு வந்து அரசாங்கங்கள் நகர ஆரம்பிச்சிருக்கின்றன அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு வரவேற்கத்தக்க செய்தி. ஜென்ரலா சாதாரண மக்கள் கையில பணம் வர வரத்தான் நமது எக்கானமி, நம்ம இந்திய பொருளாதாரம் இன்னும் பெருகும். பல லட்சம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ சில ஃபிஷர்மேனு, ஃபிஷரிஸ் ஒவ்வொரு செக்டாராக தான் பார்த்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி schedule caste, schedule tribe, women, ரோட்டோர கடைகள், அது மாதிரிலாம் தான் பார்த்து பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் கொஞ்சம் ப்ராபப்ளி ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்ஸுக்கு எங்கே கொஞ்சம் டவுன் ட்ராடனாக இருக்கோ ஸ்டேட்ஸு, அது மாதிரி இடங்கள்ல வந்து, பட் இவங்க சென்ட்ரல் பட்ஜெட்டுங்கிறத கண்டு இப்போ நான் பட்ஜெட் ஸ்பீச்சை பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவங்க பீகார்னு சொல்லையிலே ஊய் ஊயின்னு கத்துனாங்க. நிறைய ஐட்டங்கள் பீகாருக்கு கொடுத்துருக்காங்க, அது சொல்லையிலேயே அங்கே சத்தம் வந்துச்சு பார்லிமெண்ட்ல.
1 lakh crore to implement
so இப்போ அது மாதிரி அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டு குரூப்ஸ், இன்னும் கொஞ்சம் டவுன் ட்ராடன் ஸ்டேட்ஸுக்கு பர்டிகுலராக இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறதுன்னா that will help the overall ஒரு ஃப்ரம் அன் இந்தியா பெர்ஸ்பெக்டிவ் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லுது.
Greenfield airports will be facilitated in Bihar to meet the future needs of the state.
பீகாரில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அம்மாநிலத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. நிர்மலா சீதாராமன் பீகார் மாநிலத்தின் பட்ஜெட்டை தாக்கல் செய்திருப்பதாக எதிர்க்கட்சிகளும் விமர்சித்து வருகின்றன. இதேபோல தமிழ்நாட்டிற்கென முக்கிய திட்டங்கள் ஏதும் அறிவிக்கப்படவில்லை என விமர்சனம் எழுந்துள்ளது. 2025-26ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
Taxes will be foregone.
உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள்.
Mr. Speaker, sir, with this, I commend the budget to this august House.